இந்த இடம் வந்து கிட்ட கட்டப்ப அந்த கட்டி எத்தனை வருஷா ஆகுது நாற்பது ரூபாய் மூட்டைக்கு ஏன் இடத்துல ஒரு நாலு காய்ச்சல் கொட்ட இல்ல விவசாயிகிட்ட படத்தை வாங்கி கொட்ட வேண்டிய லாரி வந்து நெல் முடியாதுங்கிறாங்க ரோடு சரியா இருந்தா அதனால அதெல்லாம் கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும் பேசுறாங்க பேசுறாங்க முதலமைச்சர் பேசுறாங்க எல்லாம் பேசுறாங்க உணவு அமைச்சர் பேசுறாங்க இங்க என்ன நடக்குது இங்க விவசாய சந்தையில் நினைக்கிறேன் நான் வந்து மொத்தமா வச்சுக்கிறேன் கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்களா கோர்ட்டில் நாங்கள் என்ன பண்ண முடியும் பணம் கட்டினா சர்டிஃபிகேட் கொடுப்போம்ங்கிறாங்க என்னென்ன பண்ண முடியும் நாங்கள் இதில் என்ன சாக முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இல்லை அது இல்லை டீசி இருக்கிறாங்க பத்து பேருங்க கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுறோம் டோக்கன் போடலாம் யாரும் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இன்ஜின் வச்சு இறக்குறாங்களா இன்றைக்கி தான் இதுக்கும் ஒன்பது விவசாயி கிற்கிறாப்புல இதுல இறங்கா தண்ணி இன்ஜினாக செய்கிட்டு வாங்க தோண்டிக்காய் போடுங்க இதெல்லாம் எப்போ செய்யணும் வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இருக்க வேலை எல்லாம் ஏன் சம்பாவில் நெல்லூர்னு பண்ணீங்கள அப்போ அப்படி போட வேண்டியது தானே இருக்க இல்லை வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பார்க்குறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே நான் அதான் என்ன பண்ண முடியுங்க